வணக்கம். இப்போ நம்ம ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது, அது நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்றதுக்காக உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சோம். இப்போ நான் வந்து ஒரு மூணு ப்ரெட் எடுத்துக்கிறேன். அதில் வந்து நெய் விட்டு நல்லா ரெண்டு பக்கமுமே நெய் விட்டுட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வீட்டில் வந்து கொஞ்சம் பஞ்சாமிர்தம் இருந்துச்சு. சரி, அது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. சாப்பிட்டு கொஞ்சம் திகட்டும் இல்லையா, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணி சாப்பிட்டோம். நிஜமாலுமே நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் வந்து நாங்கள் சொல்கிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டை வந்து நெய் விட்டு ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதில் வந்து பஞ்சாமிர்தம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரெண்டு பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி, இது வந்து மூணு ப்ரெட்டு இருக்கிறதால நான் வந்து த்ரீ லேயராக வச்சு அந்த பஞ்சாமிர்தத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு கப்பு நிறையா டீ வச்சு அப்படியே நல்லா டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் சாப்பிட்டோம். பாருங்கள், பஞ்சாமிர்தம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஜாம்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து அடித்து சாப்பிட்ரும் நம்ம பஞ்சாமிர்தம் அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இதில் நம்ம சாப்பிடும் போது நடு நடுவில் கொஞ்சம் க்ரன்ச்சியான கற்கண்டு, அப்புறம் டேட்ஸு, அப்புறம் வெல்லம், இது எல்லாமே நல்லா தெரிஞ்சுது அந்த டேஸ்ட் எல்லாமே. அதனால் நீங்களுமே வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நீ நம்ம வந்து இந்த ஜாமு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுறத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.